நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்காப்ல, அவருக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா அவர் பண்ண ஒரு சின்ன விஷயத்தால இன்னைக்கு நம்ம அழிக்கப்பட வேண்டிய ஒரு நாடு, உலக மக்கள் எல்லாருமே பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா, இந்த நாடு அழியணும், அந்த நாடு நாசமா போகணும்னு. அந்த நாடு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா நாசமா போயிட்டு இருக்குது. இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஈரான் என்ற ஒரு தொப்புள் கொடி உருவான நாடு. நம்மளுடைய அன்பு தாத்தா ஆயத்துல்லா அலி கமேனி இன்னைக்கு இறங்கி சம்பவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த போட்டோஸ் எல்லாம் பாக்குறப்ப அது காசாவா இஸ்ரேலானே தெரியல, அந்த அளவுக்கு உருகுலைஞ்சு கிடக்குது இன்னைக்கு இஸ்ரேலு. தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்குது. சோ இந்த செய்திகள் எல்லாத்தையுமே நீங்க பின்னாடி விரிவா பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீனம் சம்பந்தமான, ஈரான் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. வாங்க இந்த காணொலிக்குள்ள போலாம். இந்த தாக்குதலை பத்தி நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஈரான் கிட்ட, ஈரான் உங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாது, அது இருந்துச்சுன்னா உடனே இது பண்ணிடுங்க, அழிச்சிருங்க, இல்லைன்னா எங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்கா சொல்லிச்சு. ட்ரம்ப் இந்த மாதிரி வீராவசனங்கள்லாம் செஞ்சாரு. பண்ணல அப்படின்னா அவன் நாட்டை அழிச்சிருவான் கிழிச்சிருவான்ற மாதிரிலாம் ட்ரம்ப் பேசினான். உடனே ஈரான் சொன்னாரு, ஏன் உன்கிட்டயும் இருக்கணும், உன்னோட கூலிப்படை இருக்கிற இஸ்ரேல் கிட்ட மட்டும் தான் அணு ஆயுதம் இருக்கணுமா, நீங்க என்கிட்ட தாக்க வந்தீங்கன்னா நான் வச்சுக்கணும்ல, சோ நானும் தயாரிப்பேன்னு சொல்லிட்டு ஈரானும் சொன்னாங்க. இல்ல இல்ல நீ பண்ண, நீ உருவாக்க போறியா, இரு என் கூலிப்படை நாய் இருக்குதுல ஒரு நாய், இஸ்ரேல் நாய், அந்த நாயை வச்சு ஏவுறன்னு சொல்லிட்டு கரெக்டா வெள்ளிக்கிழமை என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் என்ற ஒரு வெறிபிடித்த நாயை வச்சு ஈரானுடைய மிகப்பெரிய தளபதிகளை கொன்னுட்டாங்க. IRGCயோட தலைவர்கள், ராணுவ தலைவர்கள், தளபதிகள் எல்லாரையுமே கொன்னுட்டாங்க. மேலதிகமா அவர்களுடைய அந்த அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகளை ஒட்டுமொத்தமா அழிச்சிட்டாங்க. பலவிதமான ராணுவ பேஸ்கள் அழிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து பெலஸ்டிக் மிசைல்கள், ஈரானுடைய முதுகெலும்பே அதுதான், அந்த பெலஸ்டிக் மிசைல்கள் தயாரிக்கக்கூடிய ஃபேக்டரியுமே நேற்று அழிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து ஈரானுடைய அத்தனை வான்பரப்பு சாதனங்கள் எல்லாத்தையுமே, அதாவது இந்த அயன்டோம் மாதிரிலாம் ஈரானும் வச்சிருக்கிறாங்க, அப்படிப்பட்ட வான் பாதுகாப்பு சாதனங்கள் அனைத்தையுமே ஹேக் பண்ணி அதை செயல்பட முடியாத அளவுக்கு அதை பண்ணிட்டு தான் அந்த தாக்குதல்களை நடத்த ஆரம்பிச்சாங்க. பல தளபதிகள், தலைவர்கள் கொல்லப்பட்டாங்க. மிகப்பெரிய இழப்பு, வரலாறு காணாத இழப்பு வந்து ஈரான் சந்திச்சாங்கன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உடனே என்ன பண்ணாருன்னா, நம்மளுடைய அன்பு தாத்தா ஆயத்துல்லா அலி கமேனி என்ன பண்ணாரு, உடனே கொல்லப்பட்ட அனைத்து தளபதிகளும் உடனே ரீப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சார். இவர்கள் முக்கிய தளபதி செத்துட்டாங்களா, இந்த இடத்துக்கு இன்னொரு ஆளை போடு, இந்த இடத்துக்கு இன்னொரு ஆளை போடு, முதல்ல ராணுவ தளபதிகளை முதல்ல கரெக்டா போட ஆரம்பிச்சார். இரண்டாவது என்னன்னா, வான்பரப்பு சாதனங்கள் எல்லாத்தையுமே ஹேக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த மொசாது உளவாளிகள் இருப்பாங்க, இந்த வீணா போன இஸ்ரேலோட உளவாளிகள், அவங்க எல்லாரையுமே வச்சு அனைத்து வான்பரப்பு சாதனங்களையுமே ஹேக் பண்ணாங்க. அது எல்லாத்தையுமே மறுபடியும் ரெக்கவர் பண்ண ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆரம்பிச்சாங்க. அன்னைக்குன்னு பார்த்து இஸ்ரேல் இங்க அடிக்கிறான், அங்க அடிக்கிறான், சைட்ல அடிக்கிறான், ரைட் சைடு அடிக்கிறான், லெஃப்ட் சைடு அடிக்கிறான். ஈரானால ஒண்ணுமே பண்ண முடியல, கதி கலங்கிட்டாங்க இன்னைக்கு அடிச்சு அடியில. சரி நம்ம அவசரப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கூட பார்த்தோம், ஈரான் உடனே 100 ட்ரோன்கள் அனுப்புனுச்சுன்னு பார்த்தோம். அது எல்லாமே பொய்யான செய்திகள்னு சொல்லிட்டு பின்னாடி வந்திருந்தது.
ஸோ அதை பத்தினா நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ உடனே இப்படி நில குலைஞ்சிருந்தது ஈரான். உடனே அந்த தளபதிகள் எல்லாத்தையுமே கரெக்டா எல்லா இடத்துலையும் போட்டாரு. அயன்டோம சிஸ்டம் எல்லாத்தையுமே, எவர்கள் வான்பரப்பு சிஸ்டம் எல்லாத்தையுமே சரி பண்ணாங்க. பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணாங்க, ஈரானியர்களுக்கு ஒரு பழக்கம் ஒண்ணு இருக்குது, ஒரு வெஞ்சன்ஸ், ஒரு பழி வாங்கணும் அப்படின்னா அவர்கள் நாட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா சிவப்பு கொடி ஏத்துவாங்க. அந்த சிவப்பு கொடி ஏத்திட்டாங்கன்னா ஆப்போனட்டுக்காரன் செத்துட்டான்னு அர்த்தம், இஸ்ரேல்காரன் அழிய போறான்னு அர்த்தம், சாவ போறான்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு கொடியை ஏத்துறாங்க. ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க பாருங்க. முதல்ல அந்த வான்பரப்பு சாதனங்களை சரி பண்ணாங்க. பண்ணதுக்கு அப்புறம் முதல் கட்டமா 100 ஏவுகணை, அடுத்தது 300 ஏவுகணை, அப்புறம் 500 ஏவுகணை, அப்புறம் 1000 ஏவுகணை, இப்படி பிரிச்சு பிரிச்சு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை காலையில வரைக்கும் அடினா அடி, உங்க வீட்டு அடி இல்ல எங்க வீட்டு அடி இல்ல. இப்படிப்பட்ட அடிய ட்ரம்பே யோசிச்சிருக்க மாட்டான் அடி பண்ணான்னு சொல்லிட்டு, இஸ்ரேலே யோசிச்சிருக்க மாட்டான். அப்படிப்பட்ட அடி உங்க வீட்டு அடி இல்ல எங்க வீட்டு. ஐயோ ஐயோ, அந்த வீடியோ போட்டோ எல்லாம் பாக்குறப்ப அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அவசரப்பட்டு சீண்டிட்டீங்களாடான்ற மாதிரிதான் இருந்தது. அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, டெல்லவியூ, இஸ்ரேலுடைய மையப்புள்ளி இதயமா இருக்கிற டெல்லவியூவை அடிச்சு உரு குலைச்சிட்டாங்க. நிறைய பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, பல வீடுகள் இடிக்கப்பட்டிருக்குது. ஆனா எதற்காக டெல்லவியூ அடிச்சாங்கன்னா, இஸ்ரேலோட ராணுவ அந்த தலைமையகம் அங்கதான் இருக்குது. ஸோ உடனடியாக அந்த தலைமையகத்தை அடிச்சு உடைச்சிட்டாங்க. அப்புறம் ஹைஃபாவை நோக்கி அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வந்து வடக்கு இஸ்ரேல், எல்லா இஸ்ரேல் எல்லா இடத்துலயுமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கிறப்ப நவாட்டி ராணுவ தளம் ஒண்ணு இருக்கும். அது வந்து என்னன்னா விமானத்தளம். அந்த இடத்துல F-35 விமானங்கள்லாம் வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து நிறைய F-35 விமானங்களை அழிச்சிட்டாங்க. நம்ம கூட பேசிட்டு இருந்தோம் F-35 விமானம்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அந்த F-35 விமானங்களை அழிச்சிட்டாங்க நேத்தி. அப்புறம் வந்து ரமன் டேவிட் அந்த ராணுவ நிலையத்தை அழிச்சிட்டாங்க. பென்குரியன் விமான நிலையத்தை போட்டு அழி அழின்னு அழிச்சிட்டாங்க. இது எல்லாமே வெள்ளிக்கிழமை சாரி சனிக்கிழமை வரைக்கும் நடந்தது. நேற்று நைட் என்ன பண்ணாருன்னா இஸ்ரேலு இதற்கான பதிலடி தாக்குதல்களை இஸ்ரேலுமே மறுபடியும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈரானுடைய முக்கியமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பலவிதமான ராணுவ நிலையங்களை தூக்கி மறுபடியும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே எல்லாருமே இதை நினைச்சதுதான், ஈரான் மறுபடியும் பதிலடி கொடுக்கும் நம்ம நினைச்சோம் தான். அன்னைக்கு நைட்டு, நேத்தி நைட்டு சூப்பர் சோனிக் பலிஸ்டிக் மிசைல்களை இறக்கி அடி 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 அடின்னு அடிச்சிட்டாங்க மக்கள். ஐயோ ஐயோ, அந்த போட்டோ வீடியோ பாக்குறப்ப அது காசாவாவே மாறிடுச்சு. கிட்டத்தட்ட பல இஸ்ரேலோட பல இடங்கள் வந்து இப்ப காசாவே மாறிடுச்சு. முக்கியமான துறைமுகமா இருக்கிற ஹைஃபாவெல்லாம் நேற்று மொத்தமா அழிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து இஸ்ரேலுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. ராணுவ தளங்களை முக்காவாசி அழிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து இப்போ இஸ்ரேலே அழிஞ்சு போயிடுச்சு, கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிடுச்சு. இன்னும் இந்த யுத்தம் வந்து ஒரு 3-4 நாளைக்கு தொடர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈரான் ஒட்டுமொத்தமா அழிச்சிருவாங்க. சோ அப்படிப்பட்ட நிலைமையில தான் இஸ்ரேல் இருக்குது. எல்லா மக்களும் பங்கருக்குள்ள ஓடி ஒளிகிறாங்க. சந்தோஷமா இருக்கு மக்களே, சாப்பிட்ட மாதிரி மன திருப்தியா இருக்கு எனக்கு. இன்னைக்குதான் ரொம்ப திருப்தியா இருக்குது. இதே தானே கொடுமை தானே காசாக்கு பண்ணீங்க, எல்லா வீடுகளையும் இடிச்சு வச்சீங்களாடா, சந்தோஷப்பட்டீங்களாடா, வீடுகளில் பாம்பு வச்சு அடிச்சுட்டு ஊனு கொண்டாந்தீங்களாடா. அந்த பாவங்கள் எப்படி சுத்துது பாத்தீங்களா? அந்த விஜய் சொல்லுவார்ல, வாழ்க்கை ஒரு வட்டம்ன்ற மாதிரி அப்படியே மாறிடுச்சு இவனுங்களுக்கு உல்டாவா.
எல்லாரோட வீடு இடிக்கப்பட்டிருக்குது. காசா மக்கள் எப்படி உயிரை கையில புடிச்சிட்டு ஓடுறாங்களோ, இப்ப இவனுங்க உயிரை கையில புடிச்சிட்டு ஓடுறாங்க. காசா மக்கள் வீடை எப்படி இடிச்சு போட்டாங்களோ, இப்ப இவனுங்க வீடெல்லாம் இடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி தலை தனியா முண்டம் தனியா செத்து புதஞ்சாங்களோ இன்னைக்கு புதஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காசா மக்கள் எப்படி இடிபாடுகளுக்கு இடையில சிக்கிக்கிட்டு இருக்காங்களோ, நீங்க அதே மாதிரி இஸ்ரேல் உள்ளவங்க எல்லா இடிபாடுகளுக்கு இடையில சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பாதுகாக்கிறதுக்கான, அதை அவர்களை மீட்கிறதுக்கான வேலையை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப காசால என்ன நடந்ததோ அது அப்படியே இப்ப இங்க நடந்துகிட்டு இருக்கு. வாகனங்கள் உடைக்கப்பட்டிருக்குது, வீடுகள் இடிக்கப்பட்டிருக்குது, பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஈரான் கொடூர ஒரு வேட்டையாடிட்டு இருக்காங்க. இப்ப நிலைமை எப்படி மாறி போயிடுச்சுன்னா, எப்பா உன தெரியாம அடிச்சிட்டோம்பா, விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுருப்பான்னு கதறாங்க. அந்த அளவு தினமும் போட்டு நொறுக்கிட்டு இருக்கிறாங்க. நேத்தி நைட்டு நைட்டெல்லாம் சொல்லவே வேணாம், ஹைஃபாவெல்லாம் போட்டு அழி அழின்னு அழிச்சிட்டாங்க. டெல்லவியூ தான் நேத்தி அதிகமா டார்கெட் பண்ணது இஸ்ரேலோட தலைநகர் டெல்லவியூ, ஹைஃபா. சோ இந்த இரண்டு இடங்களையும் நேத்தி போட்டு பொல பொலன்னு பொளந்துட்டாங்க. இது நான் வந்து பார்த்த வீடியோக்கள்லாம். ஆனா பல விதமான தாக்குதல்கள் இஸ்ரேலை முழுக்க நேத்தி ரவுண்டு கட்டி அடிச்சிருக்கிறாங்க ஈரான். அதாவது இஸ்ரேல் என்ன பண்றான், போய் பிளைட்ல போய் பாம்பை போடுறானா, 2 போடுறானா, 3 போடுறானா, போயிட்டு போயிட்டு வரானா. ஈரான் அவங்க நாட்டிலேயே உட்காந்துக்கிட்டு கால் மேல காலை தூக்கி போட்டு 1000 2000 மிசைல்களை ஏவுறாங்க. ஈரான் வந்து இன்னொன்னு சொல்லியிருந்தாங்க என்னன்னா, எங்களால ஒரே நேரத்துல 2000 3000 மிசைல்களை ஏவ முடியும். நாங்க இப்ப 100 200 300 பிரிச்சு பிரிச்சு தான் அனுப்புறோம். ஆனா ஒரே நேரத்துல அனுப்ப முடியும். பண்ணோம்னா இஸ்ரேல் என்ற ஒரு நாடு தரைமட்டமா அழிஞ்சு போயிடும், 2 நாள்ல உலக வரைபடத்திலிருந்தே காணாம போயிடும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஒரு மிரட்டலையுமே சொல்லியிருக்கிறாங்க. மேலதிகமா நம்ம இதுல இன்னொரு விஷயம் பார்க்கணும். இப்ப ஈரான் மேல முதல் முதல்ல தாக்குதல் நடத்துறப்ப பல தளபதிகள் கொல்லப்பட்டாங்க. ஆனா அந்த நாடினுடைய பிரதமரா இருக்கிற மசூத் பெசக்ஷியன் நாட்டுலதான் இருக்காரு. அவர் வந்து ஆயத்துல்லா அலி கொமைனி அதே நாட்டுலதான் இருக்காரு, ஈரான் நாட்டுலதான் இருக்கிறாரு. பல தளபதிகள் தலைவர்கள் இன்னும் அதே நாட்டுலதான் இருக்காங்க. ஏன்னா வெளிநாடுகள்லாம் யாருமே தப்பிச்சு ஓடல. ஆனா இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ற உலக மகா கோழை பய, கோழை நாய், கோழை முட்டாள் மூதேவி இன்னைக்கு இஸ்ரேலை விட்டு தப்பி ஓடி கிரீஸ் என்ற ஒரு நாட்டுல போய் இன்னைக்கு பதுங்கி இருக்கிறான்ற செய்திகள் வந்திருக்குது. இந்த நாய் இன்னைக்கு இவன் கிரீஸ் நாட்டுல உட்காந்துக்கிட்டு தான் எல்லா பெரிய வீராவசனம் எல்லாம் பேசிட்டு இருக்கிறான் நெத்தன்யாகு. தெஹ்ரானை அழிப்போம், தெஹ்ரானை எரிப்போம் அப்படின்ற மாதிரி. இவன் இந்த நாயே நாட்டை விட்டு ஓடி போயிடுச்சு. அப்பனா பாத்துக்கோங்களேன், இஸ்ரேல் மக்கள் எல்லாரையுமே இன்னைக்கு ஆபத்துல இழுத்து விட்டு போயிருக்காங்க அந்த நாய். சோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இஸ்ரேல் அழியணும், மக்கள் அழிஞ்சாலும் பரவாயில்ல, இஸ்ரேல் கண்டிப்பா அழியணும் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு இந்த இனிமேல் இந்த அரபு நாடுகளான நாய்கள் எல்லாம் நம்பி நம்ம பிரயோஜனமே கிடையாது. ஈரான் தான் இனிமேல் சரியான ஆளு. ஈரான் இறங்கி அடிக்க ஆரம்பிக்குது. இன்ஷால்லா எல்லாருமே ஈரானுக்காக நம்ம துவா செய்வோம். அவர்கள் நம்ம அதாவது வழிபாட்டு முறையில அவர்களுக்கும் நமக்கும் நிறைய வேற்றுமைகள் இருந்தாலும் அவர்கள் இஸ்ரேல் அழிக்கிறதுல நமக்கு இன்ஷால்லா எல்லாருமே அவர்களுக்கு துவா செய்யணும். உடனே என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இந்த காசால வந்து நடத்துற தாக்குதல்கள் எல்லாத்தையுமே இஸ்ரேல் குறைச்சிருக்குது. நான் அதை தான் சொல்ல வந்தேன் பாத்தீங்களா. இப்ப காசா நடக்கிற தாக்குதல் எல்லாம் உடனே குறைச்சிட்டாங்க. ஏன்னா இங்க உள்ள விமானங்கள் எல்லாமே இப்ப ஈரான் அடிக்க போயிட்டு இருக்கிறதுனால பலவிதமான தாக்குதல்கள் குறைக்கப்பட்டிருக்குது. அப்புறம் வந்து காசா ஹமாசும் இன்னைக்கு போட்டு அவனும் ஒரு பங்குக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஊதிக்களும் இதே நேரத்துல போயிட்டு தாக்குதல்கள் பயங்கரமா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேல் மேல. தினம் தினம் 50-60 இஸ்ரேலிய துருப்புகளை காசா மண்ணில் வச்சு புதைச்சிட்டு இருக்காங்க ஹமாஸ். ஸோ அவர்களும் இன்னும் எல்லா இடத்துலயும் அடி வாங்கிட்டு இருக்காங்க மக்களே, அவ்வளவுதான். ஏன்னா இந்த வீடியோ பத்தி நம்ம பேசுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் போதாது. அது நடக்கிற அழிவை சொல்றதுக்கே ஒரு அரை மணி நேரம் வேணும். அப்படிப்பட்ட பேச்சு நம்ம பேசணும். ஸோ நான் டப்புனு முடிச்சிடறேன் இன்ஷால்லா. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் அங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே காசா மக்கள் எல்லாருமே அந்த அப்பாவிகள் சந்தோஷப்படுறாங்க பாருங்க, வீடியோலாம் எடுத்து போடுறாங்க. நான் என்ன அவங்க கண்ணுல ஒண்ணு பார்த்தேன்னா, சந்தோஷத்தை விட அவங்க கண்ணுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற அந்த ஒரு வருத்தம், அந்த ஒரு வலி தான் நான் அதை தான் பாக்குறேன். அவங்க அப்பாவித்தனமா சிரிச்சு சந்தோஷப்படுறாங்க இஸ்ரேல் அடிக்கிறப்ப. அவங்க பின்னாடி எவ்வளவு வலி இருந்திருக்கும் சொல்லுங்களேன். ஒரு நாடு அழியுதுன்னா அதற்கு உலகமே சந்தோஷப்படுது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு அநியாயத்தை அந்த உலகத்துக்கு பண்ணிருப்பானுங்க இந்த இஸ்ரேல் என்ற வெறி பிடித்த மிருக கோழை நாய்கள். இந்த உலகமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கு. காசா மக்கள் எல்லாமே அவ்வளவு சந்தோஷம். அவர்கள் கண்ணில் பாக்குறப்ப நம்ம கண்ணெல்லாம் கலங்குது, சந்தோஷப்படுறாங்க இன்ஷா அல்லாஹ். ஐயோ, இது இந்த மாதிரி விஷயம் தானே நம்மளும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தோம் இறைவன்ட்ட. இறைவன் கைவிடலாம் அந்த மக்களை. ஈரான் மூலமா ஒரு நல்ல வழி பிறக்கும் என்பதை நம்புவோம் இன்ஷா அல்லாஹ். உடனே கான்யூனிஸ்ட் பகுதிகள், காசாவுடைய கான்யூனிஸ்ட் பகுதிகள்ல இருந்து எல்லாத்தையுமே வித்ட்ரா பண்ணியிருக்குது இஸ்ரேல். இனிமேல் கான்யூனிஸ்ட் பகுதிகள்லாம் வேணாம், எங்க நாங்க இஸ்ரேலுக்கு ஓடிடுறோம், அங்கதான் நம்ம எங்க மக்கள் அதிகமா கொல்ல போறாங்க, நான் அந்த மக்களை பாதுகாக்க போறோம்னு சொல்லிட்டு காசாவை விட்டு கான்யூனிஸ்ட் விட்டு நீங்க வெளியே போயிருக்கிறாங்க. ஸோ இதுவும் நல்ல செய்தியாக தான் பார்க்கப்படுது. இனிமேல் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஈரான் தான் முதல் டார்கெட், ரெண்டாவது தான் காசா அப்படின்ற மாதிரி அந்த நிலைக்கு போயிருக்கிறாங்க. அதை நினைச்சா ரொம்ப சந்தோஷம் தான். ஸோ நாடுகளுக்கு நாடு இடையேயான போற இப்ப மாறுறதுனால காசா மக்கள் கொல்லப்படுவது வந்து குறைக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். ஹவுதிகள் என்ன பண்றாங்கன்னா, இந்த நேரத்தை பயன்படுத்தி ஈரான் இஸ்ரேல் மேல கடுமையான தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல் எல்லாமே அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலால ஈரானை அழிக்க முடியல. ஏன்னா வான்பரப்பு சாதனங்கள் என்ன அனுப்புனாலும் ஈரானுடைய வான்பரப்பு துல்லியமா வேலை செய்யுது. கன்மறி நின்று எல்லா எதையுமே டெஹ்ரான்குள்ளேயோ ஈரான்குள்ளே உள்ள முடியாத அளவுக்கு பயங்கரமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த நேரத்துல வேற என்ன பண்ணணும்னு தெரியாம ஹவுதிகளை போய் நீங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த கோவத்தை எங்க காட்டணும்னு தெரியாம ஹவுதிகள் கிட்ட தான் அந்த வான்பரப்பு சாதனங்கள்லாம் கிடையாது, அவ போய் ஹவுதிகளை போய் நீங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்ற செய்திகள் பார்க்க முடியுது. இன்னைக்கு ஈரான் இஸ்ரேல்ல இவ்வளவு அழிவு ஏற்பட்ட உடனே ஹூதிகள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெரிய ஸ்கிரீன் போட்டு அந்த மக்கள் எல்லாரையும் வர வச்சு சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க. அதுதான் சொல்றேனே, ஒரு நாட்டினுடைய அழிவை உலகமே கொண்டாடுதுன்னா அது இஸ்ரேலோட அழிவு மட்டும்தான். ஒரு மிகப்பெரிய ஸ்கிரீன் கட்டி அங்க நடக்கிற தாக்குதல்கள் எல்லாத்தையுமே உலக மக்களுக்கு, ஹூதிகளுக்கு, அந்த ஏமன் மக்களுக்கு காமிச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. காசா மக்கள் எல்லாம் சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க. ஹிஸ்புல்லாக்கள் என்ன பண்ணிட்டாங்க, பைக்ல போயிட்டு ரேலி மாதிரி நடத்துறாங்க சந்தோஷத்துல. உலகமே சந்தோஷமா இருக்குது. இன்ஷால்லா இந்த தாக்குதல் தொடரணும். எல்லாருமே இறைவன் கிட்ட வேண்டிக்கோங்க. ஏன்டா அப்படி செல்பிஷா பேசுறேன்னா நினைக்காதீங்க, இதுதான் சான்ஸ். இந்த நேரத்துல ஈரான் அடி அடின்னு அடிச்சு இஸ்ரேலை எந்திரிக்க முடியாத அளவுக்கு பண்ணாதான் இவங்களோட கொட்டம் அடங்கும். காசா மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் இன்ஷால்லா. அதுல நான் சுயநலமா தான் எப்போதுமே யோசிப்பேன். சுயநலமா தான் நான் அல்ல இறைவன் கிட்டும் துவா செய்வேன் இன்ஷால்லா. நீங்களுமே அதே மாதிரி கேளுங்க, இந்த தாக்குதல் தொடரணும். இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இன்னும் 2-3 நாள்லயே அழியணும்னாவது துவா கேளுங்க இன்ஷால்லா. எது இறைவன் நினைச்சா எது வேணாலும் நடக்கும்ல.
சோ இப்படிதான் தாக்குதல்கள் எல்லாமே போயிட்டு இருக்குது. உடனே ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க அடிக்கிற ஏதாவது மிசைல்களை எவனாவது இடைமறிச்சிங்க, ஏதாவது அரபு நாடுகள், அரபு கோழை நாடுகள் இடைமறிச்சிங்கன்னா அதே தாக்குதல் உங்களே அடிப்போன்ட்டாங்க. எவனாவது எங்களோட தாக்குதல் இடைமறிச்சிங்க, இந்த ஜோர்டான்லாம் இருக்கிறான் பாருங்க, ஜோர்டான் அவன் தாங்க இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவுல ஜோர்டான் இருந்துகிட்டு, அரபு நாடு அவன் இருந்துகிட்டு ஈரான் அடிக்கிற எல்லா மிசைல்களையும் வான்பரப்புலையும் சலிக்கிறான். இதே இஸ்ரேல்ல இருந்து போற ட்ரோன்களை விட்டுறான், இஸ்ரேல்ல இருந்து போற மிசைல்கள் எல்லாத்தையுமே விட்டுறான். ஈரான் அடிக்கிற ட்ரோன்கள் மிசைல்களை மட்டும்தான் அந்த ஜோர்டான் என்ற முஸ்லீம் நாடு அடிச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு. உடனே தான் சொல்லிட்டாங்க, அரபு நாடுகள் எவனாவது வந்து இதை உள்ள மறைச்சிங்க அப்படின்னா உங்களை போட்டு பொழந்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மேல அதிகமா நெத்தனியாவும் நாட்டை விட்டே ஓடிட்டான். ஹூதிகளும் தரமான அட்டாக்குகள் அவங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த செய்திகள் தான் இப்போதைக்கு வந்திருக்குது. இன்னும் தாக்குதல் தொடர்ந்துகிட்டு இருக்குது. உடனே புட்டின் என்ன பண்ணிட்டாருன்னா, இது கண்டிப்பா இஸ்ரேலுக்கு வேணும் தான், இஸ்ரேல் தான் அவசரப்பட்டு அடிச்சாங்க, அதனால இஸ்ரேல் வாங்கட்டும்ன்ற மாதிரி புட்டினும் சொல்றாங்க. உடனே அமெரிக்காவை இவ்வளவு, அதாவது ஈரான் இப்படி தாக்குவாங்கன்னு அமெரிக்கா சுத்தமா நினைக்கல. உடனே அமெரிக்கா என்ன பண்ணிருக்குதுன்னா, புட்டினுக்கு கால் பண்ணி எப்படியாவது நிப்பாட்டுங்கப்பா, முடியலப்பா எங்களால, இந்த அடி அடிக்கிறான் இஸ்ரேல போட்டு, தயவு செஞ்சு நிப்பாட்டுங்கம்மான்னு சொல்லிட்டு நேற்று புட்டின்ட்ட போய் போன் பேசி கெஞ்சிருக்கிறான். முதல்ல சவுதிட்ட போய் கெஞ்சினான், இப்ப புட்டின்ட்ட போய் கெஞ்சிருக்கிறான். புட்டின் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, அவங்களுக்கு தடுக்கிறதுக்கான எல்லா உரிமைகளும் அவங்களுக்கு இருக்குது, ஏன்னா இஸ்ரேல் தான் ஆல்ரெடி அடிச்சாங்க, அதனால எங்களால எதுவும் பண்ண முடியாது, பேச்சுவார்த்தை எல்லாம் கிடையாது, நீங்க சாவுங்கடான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரஷ்யா புட்டின் எங்க போய் நின்று இருக்காங்க பாருங்க. அமெரிக்கா புட்டின் கிட்ட போய் நின்றுட்டு இவனை நிறுத்துங்கடா, தடுத்து நிறுத்துங்கடான்னு இருக்கேன். சோ இந்த செய்திகள் வந்து இது மேலதிகமா நிறைய தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. எல்லாத்தையும் அடுத்த தகவல்ல சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், ஈரான் வெற்றி பெற வேண்டும், இஸ்ரேல் என்ற ஒரு நாடு நாசமாக போக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.